சோழிங்கநல்லூர் அடுத்த அதிமுக கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சோழிங்கநல்லூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பி கந்தன் ஆலோசனைப்படி சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம் கே பழனிவேல் வழிகாட்டுதலின்படி ஜெ ஜெயலலிதா 76வது பிறந்த நாளை முன்னிட்டு சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி 197வது வட்டத்தில் 197வது மாமன்ற உறுப்பினர் எஸ் மேனகா சங்கர் மற்றும் 197வது வட்டக்கழக செயலாளர் உத்தண்டி எம் சங்கர் தலைமையில் உத்தண்டி, பனையூர், ராஜீவ்காந்தி நகர், நயினார் குப்பம் ஆகிய 4 பகுதியில் ஜெ ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கழகத்தின் மூத்த நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், கழகத்தின் பல்வேறு அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.